Hi friends, hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எளிமையான முறையில் இந்த மாதிரி உள்ள ஸ்பாஞ்சி மாதிரியும் வெளியே மொறு மொறுன்னு இருக்க ஆப்பம் ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் செய்யலாம். பிகினர்ஸாக இருந்தால் கூட ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்வீங்க. வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இன்றைக்கி இந்த ஆப்பம் செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. பாத்திரத்தில் அரை கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. பச்சரிசி எடுத்த அதே கப்பில் இட்லி அரிசி எடுத்துக்கோங்க. நான் மெஷரிங் கப்பில் அளந்து காமிக்கிறேன். நீங்கள் வீட்டில் இருக்க டம்ளரில் கூட அளந்துக்கோங்க. ஒரு 3 டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் சேர்த்த பிறகு தண்ணி சேர்த்து இதை 2-3 டைம் நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை சுத்தம் பண்ண பிறகு தண்ணி சேர்த்து 2 மணி நேரம் அல்லது 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. இதை மூடி போட்டு ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். இப்போ 2 மணி நேரம் கழித்து அரிசி நல்லா ஊறி இருக்குது. இதை மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப மைய அரைச்சி எடுக்க வேண்டாம். கொஞ்சம் இட்லி மாவு பதத்துக்கு கொஞ்சம் கரகரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. அதே பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இதோட ஒரு அரை டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா தோசை மாவு பதத்துக்கு நல்லா தண்ணியாக இருக்க மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தண்ணியாக இருக்கணும். பாருங்கள், நான் மாவு எப்படி அரைச்சி எடுத்துருக்கேன்னா அங்கங்கே நர நரன்னு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஆப்பம் நல்லா ஸ்பாஞ்சி மாதிரியும் வெளியே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ இதை மூடி போட்டு மூடி விட்டு 12 மணி நேரம் அப்படியே புளிக்க விட்டுருங்க. இது நல்லா புளிச்சதுன்னா ஆப்பம் நல்லா ஸ்பாஞ்சி மாதிரியும் சாப்பிட்றதுக்கும் நல்லா சுவையாக இருக்கும். இப்போ 12 மணி நேரம் நல்லா புளிச்சு வந்திருக்கு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா புளிச்சு வந்து இந்த மாதிரி நல்லா கெட்டியாக மாறி இருக்கும். இதை நல்லா கலந்து விட்டிங்கன்னா மறுபடியும் தண்ணியான பதத்துக்கு வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு நல்லா புளிச்சிருக்கணும். இப்போ ஆப்பக்கடாயை சூடு பண்ணிவிட்டு ஆப்பக்கடாய் நல்லா சூடாகணும். நல்லா சூடான பிறகு ஒரு 1.5 குழிக்கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்துக்கோங்க. ஜென்டிலாக இது போல் சுற்றி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு ஸ்டவ் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு வேக விடுங்க. இப்போ 3 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பாருங்கள், ஓரங்களில் நல்லா சிவந்து வந்திருக்கு. உள்ளே நல்லா சூப்பராக ஸ்பாஞ்சி மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஆப்பம் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், ஆப்பம் நல்லா ஸ்பாஞ்சியாக நல்லா ஓரங்கள்லாம் நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. தேங்காய் பாலோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையாக இருக்கும். பை ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.